வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டிலே அடைய நினைத்ததை இந்த 2024லாவது நீங்கள் அனைவருமே அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, மரம் ஒரு சருகை உதிர்த்து விடுவது போல், பாம்பு தன் மேனியில் உள்ள சட்டையை உரித்து கொள்வது போல், இந்த காலம் தன் மேனியை உரித்து கொண்டே இருக்கிறது. நாம் இந்த மூச்சு உள்ளவரை, பேச்சுள்ளவரை இந்த காலத்தோடு கைகோர்த்து நடந்து போவோம். அதற்கு முன்னால் நம்ம என்ன முடிகிறதோ அதை இந்த சமுதாயத்திற்கு, மக்களுக்கு, அண்டை அயலாருக்கு, அருகே இருப்பவர்களுக்கு, நம் மீது அன்பு பாராட்டியும் பாராட்டாமல் இருப்பவர்களுக்கும் செய்ய கடவோம் என்று சொல்லி தொடர்ந்து நாயன்மார்கள் குறித்து நம்மளுடைய அலைவரிசையிலே சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நம்முடைய சிந்தைக்கு எடுத்திருக்கக்கூடிய நாயன்மார் நரசிங்க முனையரையர். இவருடைய குருபூசை நாள் புரட்டாசி மாசத்திலே சதய நட்சத்திரத்திலே வருகிறது. இவருடைய அவதார தலம் திருநாவலூர். முக்தி தலமும் திருநாவலூர் தான். இந்த நரசிங்க முனையரையர் ஒரு குறுநில மன்னர்னு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த திருமுனைப்பாடி என்கிற அந்த நாடு எங்கே இருக்கிறதுனா, நம்மளுடைய தொண்டை மண்டலத்திற்கும் சோழ மண்டலத்திற்கும் இடையிலே இருக்கிறது. தொண்டை மண்டலம்னா உங்களுக்கு தெரியும், காஞ்சிபுரம், காஞ்சி, மகாபலிபுரம், இதெல்லாம் தொண்டை மண்டலம். அப்போ சோழர்கள் ஆண்டது இந்த பக்கம் தஞ்சை, இந்த சீர்காழி. இது இப்போ இதுக்கு இடையில இந்த திருமுனைப்பாடி என்கிற ஒரு சிற்றரசர் தான் இந்த நரசிங்க முனையரையர். இவர் யாருடைய வழித்தோன்றலாக இருக்குன்னு பார்த்தா, அந்த கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் இருக்கு பாருங்க, பாரி. அவருடைய மகள்களான அங்கவை சங்கவை, அவர்களை ஔவையார் தெய்வீகன்னு ஒருத்தனுக்கு கட்டி கொடுக்கிறார். அந்த தெய்வீகனுடைய வழித்தோன்றல் தான் நம்மளுடைய நரசிங்க முனையரையர். இந்த அங்கவை சங்கவைங்கிறது நீங்க சமீப காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாரிய எல்லாருக்கும் தெரியும். தேரில் போய்கிட்டே இருந்தால் அங்கே ஒரு கொடி கொம்பு இல்லாமல் அப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கு. டக்குன்னு தேரை அந்த கொடியை படர விட்டு தேரை நிப்பாட்டு நடந்தே போனான். அந்தளவு வள்ளல் தன்மையிலே அந்த கடை ஏழு வள்ளல்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் அவர் சிறந்தவர். அவருடைய புதல்விகள் தான் அங்கவையும் சங்கவையும். அவ்வளோ அற்புதமான பேர். அதை இப்போ சமீபத்தில் சிவாஜின்னு ஒரு படத்தில் 2 பெண்களுக்கு அந்த பேரை வச்சு அதை ஒரு நகைச்சுவை மாதிரி ஆக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த நகைச்சுவை காட்சியிலே பேராசிரியர் பெருந்தகை ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள் நடித்ததே மனசுக்கு வேதனையாக இருந்தது. அந்த கிண்டல் கேலி பண்ணால் எவ்வளவோ இருக்குது. நம்ம இலக்கியங்களிலிருந்து செய்யவே கூடாது. அதுவும் குறிப்பாக 7ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு இலக்கியங்களை ஆய்வே பண்ணாதீங்க, பண்ணவே கூடாது. ஏன்னு கேட்டால் இப்போ இருக்கிறதுலே பெரியபுராணம் அதில் ஒன்று தான் இந்த செய்தி இருக்கிறது. அந்த நாடு எந்த மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான், அவன் என்ன தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருந்தான், அவனுடைய கலாச்சாரம் எப்படியாக இருந்தது என்பதெல்லாம் நமக்கு அந்த 7ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு. இப்போ சமணர்கள் இருந்தாங்கன்னா அவனுடைய இலக்கியம்னு பார்த்தா சீவக சிந்தாமணி மாத்திரம்தான். அது கூட 9ஆம் நூற்றாண்டில் எழுதுனது. மற்றபடி இந்த சைவ பக்தி இலக்கியங்கள், வைணவ பக்தி இலக்கியங்கள் இது எல்லாமே தலை தோங்க ஆரம்பிச்சது 7ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு. அப்ப அவர்கள் வந்து சைவத்தை பாடுகிற பொழுது, சிவனை பாடுகிற பொழுது, வைணவத்தை பாடுகிற பொழுது, பெருமாளை பாடுகிற பொழுது வைணவர்களால் பௌத்தர்களால் கழுவேற்றப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதனால் அவர்கள் அந்த நிலையிலே தான் இந்த சமயங்களை வளர்த்தார்கள். அதனாலதான் வந்து ஜியு போப்பெல்லாம் இங்கே வந்துட்டு சேக்கிழார் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படி சொன்னார். அதுபோல அந்த நூற்றாண்டுல நதி மூலம் ரிஷி மூலமே பார்க்க வேண்டாம். ஏன்னா களப்பிரர் காலம் வந்தது, அதுக்கப்புறம் கலாச்சார படையெடுப்பு, பண்பாடு படையெடுப்பு, அது இல்லாமல் இந்த அச்சுறுத்தல் எல்லாம் வருகிறது. அப்போ அந்த காலத்தில் அந்த பாரியினுடைய புதல்விகள் தான் அங்கவை சங்கவை. இவர்களுக்கு வந்து அவ்வை பிராட்டி என்ன செய்கிறாங்க, தெய்வீகன்னு ஒரு மன்னருக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். அந்த தெய்வீகன் என்கிற மன்னனுடைய பரம்பரையில வந்தவர் தான் நரசிங்க முனையர். இப்ப இவருக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு உண்டு. திருநாவலூர்ல ஒரு நாள் வந்துகிட்டே இருக்கிறாரு. ஒரு அழகு நிலா ஒரு பொம்மை தேரை வச்சு ரோட்ல இழுத்துக்கிட்டு போகுது. யாருன்னு அந்த அழகுல அப்படியே மயங்கி நிற்கிறாரு. மலை மேகம் கண்ட கார் முகிலை கண்ட வண்ண மயிலை போல் அந்த சுந்தரருடைய அழகை பார்த்துட்டு அந்த குழந்தைய அதை விளையாண்டுக்கிட்டே அந்த தெருவில் பொம்மை தேரை இழுத்துட்டு வர காட்சியை பார்த்து விட்டு அப்படியே ரொம்ப லயிச்சு போயிடுறாரு. லயிச்சு போனால் அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சணும்னு ஆசை.
அப்ப இதை நம்ம அரண்மனையில இந்த குழந்தையை வளர்த்தா என்ன என்று ஆசை வருகிறது. இப்ப இந்த நம்ம இவருடைய கதையில 4 நாயன்மார் வந்துடுறாங்க, 4-5 பேர் கூட வந்துடுறாங்க. இப்ப இதை அனுமதி கேட்கணும்னா நம்ம சடையனார், அந்த பேரும் உங்களுக்கு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். சுந்தரருடைய அதே தகப்பனார் தான், இசைஞானியார் சுந்தரருடைய அம்மா தான். அவங்க 2 பேரும் நாயன்மார், இவரும் சுந்தரரும் நாயன்மார். இப்ப நம்ம நரசிங்க முனையாரும் நாயன்மார். இதுல இடையிலேயே நமக்கு திருஞான சம்பந்தர் அங்க வந்து போறாரு அந்த மண்ணுக்கு. அப்ப கேட்கிறார், நான் அரண்மனையிலே இந்த அழகு நிலாவை வளர்த்து கொள்ளலாமா? நம்ம தாராளமா தத்து கொடுக்குறாரு, இருக்கட்டும் என்று சொல்லி அதற்கு பிறகு அவருக்கு நல்ல நினைவு தருகிற வரை அதுக்கு பிறகுதான் திருவாரூருக்கு போகிறார் சிவனை நாடி. இப்ப இந்த நரசிங்க முனையரையர் என்ன பண்றாரு, இப்ப நம்ம இந்த இதுல ஆருத்ரா தரிசனமும் ஆருத்ரா இதெல்லாம் நம்ம பார்த்தோம் எல்லா சிவ ஆலயங்கள்லையும். இது ஒவ்வொரு மார்கழி மாதத்திலும் திருவாதிரை நட்சத்திரத்திலே அந்த ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லி எல்லா சிவ ஆலயங்களிலும் ஏற்பாடு செய்வார்கள். இந்த நம்மளுடைய நரசிங்க முனையரையர் என்ன செய்வாரு, ஒவ்வொரு ஆண்டு மார்கழி மாதமும் திருவாதிரை நட்சத்திரம் வருகிற பொழுது சிவனடியார்களுக்கெல்லாம் கூப்பிட்டு திரு அமுது படைப்பது, வஸ்திரம் தானம் செய்வது, அவர்களுக்கு பொற்காசுகளை வாரி வழங்குவது, அந்த சுற்றி இருக்குது பாருங்க திருமுனைப்பாடியை சுற்றி இந்த தொண்டை மண்டலத்திற்கும் சோழ மண்டலத்துக்கும் இடையில இருக்கிற சிவ ஆலயங்கள்ல வந்து உழவார பணிகளை மேற்கொள்வது, இது எல்லாமே வந்து நம்மளுடைய நரசிங்க முனையனார் தான் அதை செய்கிறார். அப்ப இது போல அவர் அன்றைய தினம் பார்த்தா வீட்டு வாசல்ல நிறைய கூட்டம் எல்லாம் அந்த அரண்மனை வாசல்ல மன்னரை சந்தித்து தானம் பெற்று செல்வதற்காக சிவனடியார்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் விபூதி தரித்து கொண்டு ருத்ராட்சம் அணிந்து கொண்டு. அப்ப அந்த வரிசை நீண்டு போய்கொண்டே இருக்கிறது. மன்னர் ஒரு இடத்துல நின்று வழங்கி கொண்டே இருக்கிறார். அப்ப அந்த வரிசையில ஒரு தொழு நோயாளி வந்துடுறாரு. அவரும் அந்த எந்த இடத்துல புண்ணு இல்லையோ அந்த இடத்துல விபூதியை பூசிக்கிட்டு நிற்கிறாரு. அவர் உடம்பெல்லாம் ஈ உட்காருது. அதை பார்த்த உடனே இந்த மற்ற சிவனடியார்கள் எல்லாம் முகம் சுளிக்கிறார்கள். என்ன இவரெல்லாம் சிவனடியாரா, இவரு தானே அவங்க கேட்க இங்கே வந்து நிற்கிறாரு, உடம்புல இருந்து ஒரு கெட்ட வாடை வருது, நம்ம இங்க நிற்க கூடாதுன்னு சொல்லி அந்த வரிசையை விட்டு விலகி நிற்கிறாங்க.
இந்த காட்சியை வந்து நம்ம நரசிங்க முனையரையர் பார்க்கிறார். அடடா, அந்த சிவனடியாரை எல்லோரும் நிந்திக்கிறார்களே மனதளவிலே, அவரும் இங்கே தானே வந்திருக்கிறாரு, விருந்தோம்பல் இல்லாம எல்லாரும் விலகி போறாங்களே, அவர் மனசு கஷ்டப்படுமே என்று சொல்லி அங்கே இருந்து வருகிறான் மன்னன். ஓடி வந்து அந்த சிவனடியாரை கட்டி பிடிக்கிறான். தொழுநோயாளி கட்டி பிடித்தால் அவன் உடம்புல இருக்கிற சீலும் ரத்தமும் இந்த மன்னனுடைய உடையில படும், உடம்புல படும். எதை பத்தி அவன் பார்க்கல. இவன் திருமேனியிலே திருநீர் இருக்கிறது, இவன் சிவன் அடியார், சிவன் சொரூபம் என்று சொல்லி அவனை அணைத்து கொண்டு காலிலே விழுந்து ஆசி பெற்று எல்லாருக்கும் கொடுக்கறத விட 2 பங்கு பண முடிப்பை கொடுக்குறாரு. அந்த உணவு உதவி, உணவு எல்லாமே கொடுத்து அனுப்புறாரு. அதுதான் இந்த இடத்திலே பெரும் சிறப்பு. அந்த ஒரு காரணத்தினாலே இவரை நாயன்மார் வரிசையிலே இங்கே நிறுத்துறாங்க. சிவபெருமானும் நிறுத்துகிறார், நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரும் நிறுத்துகிறார், அதை அடியொட்டி வந்த சேக்கிழார் பிரானும் நிறுத்துகிறார். அப்ப அந்த சிறப்பு, சிவனடியார்களை ஆதரித்தால் அவன் வந்து ஒரு சித்தனாகலாம், நாயன்மார் ஆகலாம் என்பது ஒரு வழிகாட்டுதலாக இதிலே நாம் அறிகிறோம் இந்த வரலாறிலே. அதெல்லாம் நீங்க ஆலயத்திற்கு செல்லுகிற பொழுது உள்ளே எவனாவது நல்ல பிரேஸ்லெட்டு, செயின், மோதிரம், இப்போ நல்ல பட்டு வேட்டி பட்டு சட்டை இருந்தாக்கா அவங்களை வந்து பவ்யமாக பார்க்கறது, பவ்யமாக வழி விடுறது. அதே வாசல்ல யாசம் கேட்டு ஒரு ஆணோ பெண்ணோ முதியவர்களோ உட்கார்ந்துருந்தா அவங்கள அருவருப்பாக பார்க்கறது. அதை மாத்துங்க முதல்ல. அந்த சிவன் கோயிலில் யாசகம் கேட்டு அமர்ந்திருக்கிறவர்கள் கூட ஏதோ ஒரு வகையில் அவன் புண்ணியம் பண்ணியிருக்கிறான். அதனாலதான் அந்த சிவாலயத்தில் உட்கார்ந்துருக்கிறான். இன்றைக்கு நம்ம திருவண்ணாமலை போன்ற இடங்களிலே போய் பார்த்தோமானால் கிரிவலம் வருகிற பொழுது அவ்வளவு பேர் இருப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் சண்டை போட்டு வந்திருக்கலாம், அது வேற. எனக்கு மகன் துரத்தி விட்டான், மருமகள் துரத்தி விட்டால், உறவினர்கள் துரத்தி விட்டார், கணவன் இறந்துட்டார் அதனால வந்துட்டேன், மனைவி இறந்துட்டார் அதனால வந்துட்டேன், பிள்ளைங்க கைவிட்டுருச்சு அதனால வந்துட்டேன்னு கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் கடந்து அவர்கள் வந்த திருவண்ணாமலை வீதிக்கு வந்தது உண்மை. இங்கே வந்தால் நமக்கு காசும் கிடைக்கும், செலவுக்கு அவங்கவுங்க 5-10 கொடுத்துட்டு போவாங்க, சாப்பாடும் போடுவார்கள் என்று வேடதாரிகளாக கூட அவங்க விபூதி அணியட்டும், வேடதாரியாக இருக்கிறது கூட அவங்க ருத்ராட்சம் அணிந்து கொள்ளட்டும். அதை தான் மாணிக்க வாசகர் சொல்றாரு. அந்த வேடதாரியா அந்த சிவனடியார் கூட்டத்தில் இருக்கிற பாக்கியத்தையாவது எனக்கு கூட. அப்ப இயல்பா அவன் 1 மாதம் 2 மாதம் குளித்து குளித்து விபூதி வைத்து வைத்து சிவனை நினைத்து நினைத்து அடியாராவே மாறி போயிடுவான்.
இயல்பாகவே அவனுக்கு அந்த தேஜஸ் வந்துடும். அந்த திருவண்ணாமலைக்கு அப்படி ஒரு சக்தி. நேற்று ஒரு நாயன்மார் குறித்து நாம் பேசுகிற பொழுதே சொன்னோம், திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, காசியிலே இறந்தால் முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி. இப்போ நான் சொல்ல எனக்கு முக்தி, அதை கேட்க நீங்கள் முக்தி. அங்கே போய் கடுந்தவமெல்லாம் இருக்க வேண்டியதில்லை, நினைத்தாலே முக்தி தரக்கூடியது தான். அதனாலதான் திருமூலர் கூட அவர் ஒரு பாடல்ல அப்படியே சொல்லுவார், யாவருக்குமாம் இறைவருக்கும் ஓர் இலை. யாரா இருந்தாலும் சரி, அது எந்த கோயில்னு பார்க்காத. சிவன் கோயிலா, பக்கத்துல வில்வ மரம் இருக்கா, ஒரு இலை எடுத்து லிங்கத்து மேல போடு. யாவருக்குமாம் இறையருக்கும் ஒரு இல்லை. இல்லை சாமி, நான் போனது பெருமாள் கோயில், துளசி இலையை போடு. நான் மாரியம்மன் கோயிலுக்குள்ள வந்திருக்கேன், ஒரு வேப்பிலையை போடு. அப்ப யாவருக்குமாம் இறைவருக்கும் ஓர் இலை. அப்ப யாவருக்குமாம் மாட்டிற்கும் ஒரு வாய். அந்த வாயில்லா ஜீவராசிகள் இந்த இடத்துல மாடுன்னா மாடு வந்து உதாரணத்துக்கு தான், ஓமானத்துக்கு தான். அது எந்த ஜீவராசியாக இருக்கலாம். அட ஒரு மயிலை பார்க்குறீங்க, அதுக்கு ஒரு 2 இறை போடுங்களேன். குரங்கை பார்க்குறீங்க, கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, தட்டில் பழம் இருக்குது, எடுத்து அது கொடுங்க. காகத்துக்கு தான் வச்சிட்றோம். அது முன்னோருக்கும் அதுக்கும் நம்மளுக்கும் கம்யூனிகேஷனே காக்கா தான். அதெல்லாம் காக்காவுக்கு மட்டும் கொடுத்துட்றாங்க. மற்ற ஜீவராசிகளுக்கு அந்த காக்கா கூட அமாவாசை அன்னைக்கு தான். அடுத்த நாள் வடாம் காய வச்சான்னா அதே காக்கா வரும். முத நாள் காக்கான்னு கூப்பிடுவான், நல்லா சாப்பாடை உருட்டி வச்சுக்கிட்டு. காக்கா வர லேட்டாச்சுன்னா ஐயோ அம்மா வர லேட்டாகுதே, அப்பா வர லேட்டாகுதே, அதே மொட்டை மல்ல அடுத்த நாள் வடாம் காய வச்சுக்கிட்டு இருப்பான். அதே காக்கா வந்தால் துரத்தி விடுவான். இது மனித சுபாவம். அதெல்லாம் இந்த மாட்டிற்கும் ஒரு வாய் இறை என்பது மற்ற ஜீவராசிகளுக்கு அது பொருந்தும். மாடு, ஆடு, இன்னும் குறிப்பாக வளர்ப்பு பிராணிகள், நாய்க்குட்டி. இன்னும் மனசாட்சி இல்லாத சில பேர் இருக்கான். அவன் தெருவில் நாய் குட்டி போட்டுரும். அதை ஒரு அட்டைப்பட்டியில் எடுத்துக்கிட்டு ஆளுங்க நடமாட்டமே இல்லாத காட்டில் கொண்டு வந்து விட்டு போகிறானுங்க. மழை பெஞ்சா கூட அந்த குட்டிகள் ஒதுங்க முடியாது. இப்போ அக்கம் பக்கத்தில் வீடுகள் இருந்தால் அவங்க வீட்டில் மீந்த பால், பிஸ்கட்டு, உணவு ஏதாவது அந்த குட்டிகளுக்கு கொடுப்பார்கள். எப்படியோ அது பிழைத்து கொள்ளும். மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு சொல்லி இறைவன் வந்து பாறைக்குள்ளே இருக்கிற தேரைக்கும் உணவு வைத்திருக்கிறான். அதுதான் இறைவனுடைய சிறப்பு. இப்போ இந்த மாதிரி காட்டுக்குள்ள மனசாட்சி இல்லாமல் விட்டு போயிடுறான். அவன் தெருவில் தொல்லையா இருக்குதேன்னு சொல்லி பால் மனம் மாறாத குழந்தைகள் அந்த குழந்தைகள்லாம். இப்போ இவனுடைய குழந்தைகளை அப்படி போய் விடுவானா? அந்த மாதிரிலாம் விட்டு போறான். அது மாதிரி இல்லாமல் யாவருக்கும் ஓர் வாய், அதே மாதிரி யாவருக்கும் ஓர் கைப்பிடி.
இறை உணவு சமைக்கும் பொழுது ஒரு கைப்பிடி அரிசி கூடுதலாக போடு, ஒரு கைப்பிடி நெல் கூடுதலாக போடு, ஒரு கைப்பிடி கம்பு கூடுதலாக போடு. யாவருக்குமாம் ஓர் இறை. நம்ம குடும்பத்தில் தான் சாப்பிடணும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை தாண்டி ஒருவருக்காக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் அன்னக்காவடின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ அது இல்லை. அந்த அன்னக்காவடி என்னன்னா, அந்த உலக்க மாதிரி ஒரு குச்சி வச்சுக்கிட்டு ரெண்டு பாத்திரம் தராசு மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. ஒரு பாத்திரத்தில் குழம்பு வாங்குவாங்க, இன்னொரு பாத்திரத்தில் சோறு வாங்குவாங்க. அதனால தான் அந்த காலத்தில் திட்டு போகும்போதெல்லாம் நீ ஒரு அன்னக்காவடி அப்படிம்பாங்க. அந்த அந்த இந்த காவடி எடுக்கிறது பழனியில தான் இருக்குது, முருகப்பெருமானுக்கு எடுக்கிறது. அந்த காவடியை இந்த அன்னக்காவடின்னு சொல்லி அதை கேலி பேசுவார்கள். ஆனால் அந்த காலத்தில் அந்த அன்னக்காவடி எடுத்து வந்தவர்கள் நம்பி வருவாங்க. இந்த அம்மா வீட்டுக்கு போனால் நீ கண்டிப்பாக நமக்கு சோறு எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்தது. 16 பிள்ளைகள் இருக்கும். இந்த தாய் என்ன பண்ணும், அந்த 16 குழந்தைகளுக்கும் பரிமாறி விட்டு, தானும் உண்டு விட்டு, கணவருக்கும் பரிமாறிட்டு, வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கும் கொடுத்துட்டு, அக்கம் பக்கமும் கொடுத்துட்டு, அந்த அன்னக்காவடி எடுத்துட்டு வர ஆளுக்கு ஒரு கை வச்சிருக்கோம் சாப்பாடு. அதை தான் திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றாரு, யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி இலை. அதுவும் இல்லைன்னா அடுத்து யாவருக்குமாம் ஒரு இன்சொல்னு ஒன்று முடிச்சார். எனக்கு இலையெல்லாம் போட முடியாதையா, எனக்கு புல் அது இதெல்லாம் வாங்கி போட முடியாது, அரிசியெல்லாம் கூட வடிக்க முடியாது, என்ன செய்யலாம்? இன்முகத்தோடு ஒரே ஒரு சொல், ஆற்றுப்படுத்துவது. ஒரு நபரை பார்த்து துயருற்று இருந்தாலோ கஷ்டத்தில் இருந்தானா அதை பரிகாசம் செய்யாமல், கேலி கிண்டல் செய்யாமல் அவர்களை ஆற்றுப்படுத்துவது. எல்லாம் கடவுள் பார்த்துக்குவான்ப்பா, எல்லாம் சரியாயிடும். அது போன்ற ஆறுதல் வார்த்தைகள் மிகச்சிறந்ததுன்னு எது? திருமந்திரத்துல திருமூலர் சொல்லுகிறார். அப்ப அந்த வேலையைத்தான் அவர் செய்ய வேண்டும். அந்த இதை தான் உணர்த்துறாரு. எல்லா சிவனடியார்களும் வராங்க, எல்லாருக்கும் என்ன இருக்கணும்? ருத்ராட்சம் அணிந்திருக்கிறாரா, அவர் சிவஸ்வரூபம். அவன் விபூதி அணிந்திருக்கிறாரா, அவர் சிவஸ்வரூபம். ஆனா இவங்க என்ன பண்றான், அந்த திருமேனியை பார்க்கறானுங்க. அருணகிரியார் திருவண்ணாமலையார் கோபுரத்திலிருந்து விழும்போது என்ன எப்படி இருந்தாரு? பெண்முகத்தில் அலைஞ்சு பெருநோயை பிடித்து கீழே குதிக்கும் போது தானே முருகான்னு சொல்லி குதிச்சு அவர் பிடிச்சி அதுக்கப்புறம் தானே அவர் திருமுருகாற்று படை பாடுறாரு. அதுபோல இந்த பெருநோயிலே ஒரு சிவனடியார் தன்னுடைய அரண்மனை வாசலிலே நிற்பதை காண்டு மன்னனே ஓடுறான். மணிமுடியை மறந்து போனான், செங்கோலை மறந்து போனான். அந்த இதயத்திலே சிவனும் அந்த தாயுள்ளமும் அவனுக்கு இறங்கி வருது.
சரி, அந்த முதியவரை இந்த உயரமான படிக்கட்டுகளை ஏறி சிரமப்படுத்தக்கூடாதுன்னு பக்கத்திலே போய் 2 முடிப்பு கொடுக்குறான், பொன் முடிப்பு. அப்ப எல்லா சிவனடியார்களும் பார்த்து நாணுகிறார்கள். அப்ப சிவன் பூரித்து போகிறார். அதனால ஆலயங்களுக்கு போறவங்கெல்லாம் அந்த எண்ணத்தோடு போகணும். சிவப்பா இருந்தா ஒரு மதிப்பு, கருப்பா இருந்தா ஒரு மதிப்பு. அது வெள்ளைக்காரன் பண்ணதுங்க. கேரம் போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு காயினுக்கு 1 பாயிண்ட் இருக்கும், வெள்ளை காயினுக்கு 2 பாயிண்ட் இருக்கும். அது அப்படியே பழக்கத்திலே வந்துச்சு. நாங்களாம் சின்ன பிள்ளைகளாக இருந்தப்போ அந்த வெள்ளைக்காரு போச்சுன்னா சல்யூட் அடிப்பானுங்க, கருப்பு காரு போச்சுன்னா தலையில குட்டிக்குவானுங்க. அது ஏன்னு கேட்டால் அந்த காலத்தில் துரமா இருங்க, பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் இருந்தப்போ வெள்ளைக்காரன் காரில் போவான். இந்த பெரியவங்களாம் அதை பார்த்து கும்பிடுவாங்க. அதை பார்த்துட்டு இந்த சின்ன பசங்களும் அதை வெள்ளைக்காரை கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கருப்பு காரை பார்த்தா தலையில குட்டிக்கிறது அது ரொம்ப தப்பான். அதனால சில தெய்வங்களுக்கெல்லாம் கருப்பாகவே தெய்வம் வச்சுருப்பானுங்க. அந்த சனீஸ்வரனுடைய வாகனம், யமனுடைய வாகனம், அதெல்லாம் தீங்கு செய்கிறதான். கருப்புன்னா தீங்கு. பேய் எப்படா இருக்கும்? கருப்பாக இருக்கும். சினிமா பேய் மட்டும்தாங்க வெள்ளையாக இருக்குது. அது ஒன்று தான். அந்த ஒரே பேய் தான் பாரதி ராஜா படத்தில் குரூப் டான்ஸராக ஓடுது. இந்த பக்கம் வெள்ளை கவனை போட்டு சுடுகாட்டை கிராஸ் பண்ணுது. பேய் மட்டும்தான் வெள்ளையாக இருக்குது. பாக்கி எல்லா கருமாந்திரமும் கருப்பு கலரில் தான் வச்சுருக்காங்க. கருப்பு தாங்க. கண்ணன் வந்து கருப்பு தான், கருமாரி கருப்பு தான், ராமர் கருப்பு தான், கருப்பு தான். அந்த வண்ணத்தெல்லாம் பார்க்கவே கூடாது, எண்ணத்தை தான் பார்க்க வேண்டும். அதை தான் இந்த நாயன்மாருடைய நரசிங்க முனையரைய நாயன்மாருடைய வரலாறு நமக்கு சொல்லுவது அதுதான். ஒரு யாசம் கேட்டு வருகிறவர் தொழுநோயாளியாக இருந்தாலும் கூட அவரை சிவனடியாராக செய்து விட்டு போயிருக்கிறார். நாமும் நாளைக்கு அதை செய்வோம். நம்மளை நோக்கி யாசிக்க ஒருவர் வந்தால் அவருக்கு முன்னாடி நம்ம அவரை நோக்கி போயிடணும். அவர் வரலன்னா என்ன, அவரை நோக்கி நம்ம போயிடணும். அந்த வகையிலே நம்ம தொடர்ந்து நாயன்மார் குறித்து சிந்தித்து வருகிறோம். மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த ஒரு அரை மணி நேரத்திலே கேப்டன் விஜயகாந்த் குறித்து வருகிறேன்னு அது தனி காணொலியாக இருக்கட்டும். ஏன்னா இது வந்து நாயன்மார் வந்து பதிவுக்காக நம்ம போட்டுக்கொண்டே வருகிறோம். நாளைக்கு இது குறிப்பு தேடுகிற ஒரு மாணவர்கள் அல்லது சிவன் அடியார்களுக்கு வந்து அந்த செய்தி மட்டும் தனியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இது தனி காணொலியாக்குகிறோம். இந்த சலனப்படுத்துகிறது இந்த யூடியூப்பில் உள்ளவே வர முடியல. விஜயகாந்த் யார், வடிவேல் யார், நடிகர் விஜய் யார், இந்த டிவியில் பேசிக்கிட்டே இருக்கிற பைல்வான் ரங்கநாதன் யார், காந்தாராவ் யார், சவுக்கு சங்கர் யார், இவங்கெல்லாம் என்ன வேலை, என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இல்லை கேப்டன் விஜயகாந்த் துயரத்தில் இருந்தபோது, உணவு அருந்தாத போது போய் அந்த ஒரு ஸ்பூனு பாலோ கஞ்சோ ஏதாவது ஒன்று புகட்டி இருக்கிறார்களா?
அதில் இன்னொரு குரூப் கிளம்பியிருக்கு, ஆவியோடு நாங்கள் பேசணும், எப்படி இதெல்லாம் நடக்கிறது, எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க, அவருடைய மரணத்தை ஏன் இவ்வளவு தூரம் நீங்கள் கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு தனி மனிதனுடைய இறப்புக்கு ஒருவர் செல்லுவதும் செல்லாததும் அவரவருடைய விருப்பம். இப்ப இளைய தளபதி விஜய் போகும்பொழுதே செருப்பு கொண்டு வீசுறீங்க. அப்ப வடிவேல் பேசின பேச்சுக்கு என்ன வந்து விழும்? வடிவேல் அந்த கும்பல்ல இருந்து உயிரா தப்பிச்சு போக முடியுமா என்பதையெல்லாம் நம்ம ஒரு தனி காணொலியாக பார்ப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.